கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் 18ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை கட்டுமானம் சார்ந்த பல்வேறு முன்னணி தொழில்துறையினரின் கண்காட்சியான பில்ட் இன்டாக் 2025 பொதுமக்கள் பார்வைக்கு வருகின்றது. கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று பில்ட் இன்டாக் கண்காட்சி குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பில்ட் இன்டாக் 2025இன் தலைவர் ஞானவள்ளல் கூறியதாவது: கொடிசியாவில் பில்ட் இன்டாக் 2025 கண்காட்சியானது தென்னிந்தியாவின் மாபெரும் கண்காட்சிகளில் ஒன்றாக திகழ்கின்றது எனவும், இங்கு கட்டிடக்கலை, கட்டுமானம், பொறியியல், கட்டுமான பொருட்கள் மற்றும் அதனை சார்ந்த பிரிவுகளுக்கான கண்காட்சியாக இது அமையும் என தெரிவித்தார். கட்டுமான துறை சார்ந்த நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் செயல்முறைகள் குறித்து இங்கு காட்சிப்படுத்தப்பட உள்ளது என கூறிய அவர், பில்ட் இன்டாக் 2025 என்னும் கண்காட்சி தனது 14வது பதிப்பை தற்போது காட்சிப்படுத்தப்பட உள்ளது என்றார். ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை கொடிசியா அரங்கில் காட்சிப்படுத்தப்படும் இக்கண்காட்சியில் இந்தியாவின் முதன்மையான கட்டிட மற்றும் கட்டுமான கண்காட்சியாக நடைபெறும் என்றும் தெரிவித்தார். இந்த கண்காட்சியில் நவீன கட்டுமான பொருட்கள், சேவைகள் மற்றும் கட்டுமான இயந்திர தொழில்நுட்பங்கள், கட்டுமான முறைகள் மற்றும் கட்டுமான திட்டங்கள் குறித்த விவரங்கள் இடம்பெற உள்ளது எனவும், கட்டுமான துறை சார்ந்த விவரங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் வியாபார தொடர்புகளை உருவாக்கிக் கொள்வதற்கும் இந்த கண்காட்சி மிக சிறந்த தளமாகும் எனவும் தெரிவித்தார். இந்த கண்காட்சியில் டெல்லி, குஜராத், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, பாண்டிச்சேரி மற்றும் தமிழகம் உள்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து முன்னணி கட்டிட தொழில் வல்லுநர்கள் தங்களது அரங்குகளை அமைக்க உள்ளதாகவும், இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் வருகின்ற 18ஆம் தேதி துவக்கி வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கண்காட்சியில் 350க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் 40,000 பேர் பார்வையாளர்களாக கலந்து கொள்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சுமார் 200 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் திகழும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், கொடிசியா செயலாளர் யுவராஜ், பில்ட் இன்டெக் 2025 கண்காட்சியின் துணைத் தலைவர் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.